ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம 63 nayanmars பற்றிய ரகசிய கதைகள் நம்ம இப்போ எடுத்துட்டு இருக்கிறோம்ல, அதில் நம்ம ஒரு பிளேலிஸ்டில் வந்து ஒரு கேட்டகரி வைஸ் நம்ம 63 nayanmars பற்றிய ரகசியங்களை பார்த்துட்டு இருந்தோம். அதில் இன்னைக்கு ஒரு நாயன்மார் வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் 63 nayanmars பற்றிய ரகசியங்கள் பேசியிருந்தோம். அதில் 3ஓ 4ஓ nayanmars கதைகளை பேசியிருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு 4வது அல்லது 5வது நாயன்மார்களுடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். சரி, இன்னைக்கு நம்ம Arivattaya Nayanar அப்படின்னு ஒரு நாயன்மாருடைய வரலாறு. இதை நீங்கள் இந்த நாயன்மார்களுடைய வரலாறு நீங்கள் என்னுடைய யூடியூப்பில் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் சர்ச் பண்ணி நீங்கள் மேபி பார்த்துக்கலாம். அதிலே அந்த முழு டீட்டெயில்ஸ் இருக்கும். இன்றைக்கி வந்து Arivattaya Nayanar பற்றி ஒரு வரலாறு சொல்லிட்டு நம்ம brahmakumaris இயக்கத்தில் வந்து அந்த நாயன்மாருக்கு என்ன ரகசியங்கள் சொல்கிறாங்கங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். Arivattaya Nayanar அப்படின்னா காரண பெயர் தான். காரண பெயர் அப்படின்னா அவர் செய்த செயலை வந்து ஒரு நாயன்மாராக சொல்லியிருப்பாங்க. அதுக்காக அவர் வந்து அது அவருடைய பெயர் அப்படி கிடையாது. இப்போ Arivattaya Nayanar அப்படின்னா அருவாளை எடுத்து வெட்டியவர், அதான் Arivattaya Nayanar. இவர் 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மாராக பார்க்கப்படுது. அப்போ அரிவாட்டாய நாயனாருடைய வரலாறு என்ன அப்படின்னா, பெயர் ப்ராப்பராக எனக்கு தெரியாது, அவர் எங்கே பிறந்து வளர்ந்தாருங்கிறது தெரியாது. ஆனால் அப்படி ஒரு நபர் இருந்ததாக 63 நாயன்மார்களுடைய லிஸ்ட்டில் வச்சுட்டாங்க. இந்த 63 நாயன்மார்களுடைய ரகசிய கதைகள் கூட இந்த brahmakumarisல கொடுக்கக்கூடிய அந்த நியமங்கள்னு சொல்லுவாங்க. நியமங்கள் அப்படின்னா அந்த brahmakumaris இயக்கத்தில் வந்து அவங்க வந்து ஒரு ரூல்ஸை விதிமுறைகளை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. அது வந்து ஒரே நாயன்மாராக கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் அது அலாதி ஞானங்கள், ஏன்னா 100 வருட ஞானம்ங்கிறதுனால அதை வந்து நம்ம ஒரே நாயன்மாரால் அடக்க முடியாதுங்கிறதுக்காக 63 நபர்களாக கட்டியிருப்பாங்க. அப்போ 63 நாயன்மார்கள்னு ஒருத்தங்க இருந்தாங்களா அப்படின்னா 63 நாயன்மார்கள்னு யாரும் கிடையாது. எல்லாம் அந்த brahmakumaris இயக்கத்தில் கொடுக்குற ஞானத்திலிருந்து வந்தவங்க தான். அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். Arivattaya Nayanar அப்படின்னா அவருடைய பெயர், ஊர் இதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா அது அப்படி ஒரு நபரே கிடையாது. அதை நம்ம தெரிந்து வைத்து என்ன செய்ய போகிறோம்.
சரி, அப்போ அந்த Arivattaya Nayanar என்ன அப்படின்னா, அவர் வந்து பிறப்பிலேயே கொஞ்சம் நல்ல செல்வ செழிப்பில் வாழ்ந்தது மாதிரி தான் கதை அமைப்புகள் வருது. நல்லா செல்வ செழிப்போட வாழ்ந்தார். அப்போ அவர் வாழ்கிற காலங்களில் ஈசன் சிவனுக்கு வந்து அமுது படைக்கிறது அவர் தன்னுடைய செயலாக வச்சிருந்தார். அமுது அப்படின்னா இறைவனுக்கு வந்து அவங்க வந்து போகு படைக்கிறது, இறைவனுக்கு தன்னால் முடிந்த. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லேயே நம்ம இறைவனுக்கு படைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம், கடவுளை நம்ம நல்லாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். கடவுள் எந்த தெய்வங்களும் நம்மளை நல்லாக்கி வைக்கிறது இல்லை, நாம தான் தெய்வங்களை நல்லாக்கி வைக்கிறோம். ஏன்னா நிறைய கோயில்களில் கேமராலாம் ஃபிட் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் கேமரா இருக்குமோ என்னவோ தெரியல, கோயில் குளங்கள்ல உண்டியல் பக்கம் வைக்கிறாங்க. ஏன்னா தெய்வத்துக்கு ஏதேனும் ஆகாத அளவுக்கு தெய்வங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அதுக்கு பேர் தான் பக்தி மார்க்கம் இல்லையா? சரி, அதே போல அவர் வந்து தீவிர பக்தி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? அவரு Arivattaya Nayanar. அப்போ ரொம்பவும் செல்வ செழிப்புல வாழ்றாரு. அவர் வந்து இறைவனுக்கு வந்து போகு மாதிரி படைக்கிறாரு, ஒரு அமிர்தம் படைக்கிறாருன்னு வைங்களேன். அப்போ அவர் என்ன படைச்சாரு அப்படின்னா, தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வயல்வெளிகளில் விளையக்கூடிய செந்நெல், அதுக்கு பிறகு மாங்காய் படைக்கிறது, அதுக்கு பிறகு கீரை படைக்கிறதுன்னு சொல்லிட்டு இது ஒரு கதை தான், இது உண்மை கிடையாது. நம்ம brahmakumaris ரீதியாக இதற்கான ரகசியங்கள் சொல்லும்போது நீங்க புரிந்து கொள்ளலாம். அதுக்காக தான் நம்ம இப்ப சொல்றோம். இப்படி தன்னால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை தினமும் அவர் படைச்சிட்டு இருக்கிறது போல இருக்கும். சிவனுடைய தீவிர பக்தர் Arivattaya நாயனார்னு சொல்லிட்டு வரும். சரி, அப்ப இப்படி ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிறாரு. சிவன் அவரு யாருன்னு சொல்லி காட்டணும்ல, சிவனுடைய திருவிளையாடல் இருக்குல்ல. இப்படி தினமும் இறைவனுக்கு மிக உகந்தவனாக இருக்கிற Arivattaya நாயனாரை இறைவன் என்ன பண்றாரு, சிவன் சோதிக்க முயற்சி செய்யறாரு. அப்ப அந்த சோதனை காலம் வரும்போது அவங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு, அவனுக்கு கிட்ட இருந்து தனக்கு வரக்கூடிய அந்த போகு, இது எல்லாத்தையும் இறைவன் பிடுங்க ஆரம்பிக்கிறார். இது பைபிள்லயும் வரும். பைபிள்லயும் இறைவன் அவருடைய விளையாட்டை விளையாடிக்கிட்டு தான் இருப்பார். அப்போ அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இறைவன் பிடுங்கிக்கிட்டே வர்றது போல இருக்கும். ஆனாலும் தன்னுடைய நிலையிலிருந்து அவன் மாறுபடலை. இறைவனுக்கு படைக்க வேண்டியதை அந்த செந்நெல்லையும் அந்த வடுமாங்காவா வடுமாங்கா, அதுக்கு பிறகு கீரை, இது ஒரு கதை அமைப்புக்கு தான் சொல்றாங்க, நம்ம பேசுவோம் அது சம்பந்தமா. சரி, அப்போ இப்படி படைக்கிறது போலவே அவரு Arivattaya Nayanar பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு நடுத்தருவுக்கு வந்துட்டாரு Arivattaya Nayanar. ஆனாலும் தன் சாப்பாடை குறைத்து, தன் மனைவிகள் குழந்தைகளுடைய சாப்பாட்டையும் குறைத்து சாப்பிடாமலேயே என்ன பண்றாரு, கிடைக்கிறத எல்லாத்தையுமே இறைவன் கிட்ட கொண்டு அவரு ஒப்படைக்கிறாரு. இறைவனுக்கு வந்து சுவாகா பண்றாரு.
4 பேருக்கு நிறைய பேருக்கு வேலைகள் கொடுத்துக்கிட்டு இருந்த Arivattaya Nayanar என்ன பண்ணிட்டாரு, மற்றவங்க கிட்ட வேலை செய்யக்கூடிய அளவுக்கு தன்னுடைய தகுதி தராதரத்தை சிவன் குறைச்சிட்டார். அடியோட அழிக்கிறது போல ஒரு சூழ்நிலையில இறைவன் கொண்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கதை. கடைசி நேரத்துல அவரு சாப்பிடாத அளவுக்கு அவருக்கு வந்து இறைவனுக்கு தினமும் படைக்கக்கூடிய அந்த அமுத கொண்டு போகும்போது பசி மயக்கத்துல விழுந்துருவாரு. அப்போ அன்றைய நாள் படைக்கக்கூடியது மிஸ் ஆயிரும், எல்லாமே கீழே விழுந்து சகதிகளாக சேறுகளாக ஆயிரும் பாருங்களேன். அதனால அவர் என்ன நினைப்பார் அப்படின்னா, இன்றைய நாள் என்னால பண்ண முடியாம ஆயிடுச்சு அப்படின்னு நினைத்து தான் கையில இருந்த அந்த அருவாள் எடுத்து தன் கழுத்தை அறுத்துருவார். அப்போ அந்த நிலையில இறைவன் வந்து, நீ இப்படிலாம் செய்திருக்கிற, அப்போ உனக்கு நான் சொர்க்கத்தை கொடுக்குற, நீ இழந்தவை அனைத்தும் உனக்கு கிடைக்கும், இனி 63 நாயன்மார்கள்ல நீயும் ஒரு நபருன்னு சொல்லிட்டு Arivattaya Nayanar அருவாள் எடுத்து தன் தலையை வெட்ட நினைத்ததுனால அவருக்கு வந்து Arivattaya Nayanar அப்படின்னு சொல்லிட்டு, அருவாளை எடுத்த தாயனார், அவருக்கு இன்னொரு பேர் உண்டு தாயனார். அருவாளை எடுத்ததுனால அவருக்கு தாயனார், அருவாட்டாய அருவா தாய நாயனார் அப்படின்னு ஒரு உண்மை கிடையாது, ஆனா கதை அமைப்புகள் சொல்றாங்க. இப்படிதான் கதை இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு சொர்க்கத்தையும் இழந்த அனைத்தையும் இறைவன் கொடுத்தாரு, விளையாடினாரு, கொடுத்துட்டாருன்னு வேத அமைப்புகள் வரும். இது எல்லா கதைகளுமே இதே அமைப்புகள்ல தான் வரும். சரி, நம்ம இந்த கதையை பார்த்தாச்சுங்க. இந்த கதை நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலும் நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுவும் ஒரு கதைன்னு யூடியூப்ல இதை ரெக்கார்ட் பண்ணி போட்டு பார்க்கக்கூடிய நபர்களுமே இருக்கிறாங்க. கதையை தான் எல்லாருக்கும் தெரியுமே, அதனுடைய உண்மைத்துவம் எங்க கிடைக்கும்? அது நம்ம brahmakumaris இயக்கத்துல தான் கிடைக்கும். அந்த ரகசியத்தையும் நம்ம சேர்த்தாப்புல பார்க்கும் பொழுதுதான் அவர் Arivattaya Nayanar யாருங்கிற ரகசியத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இன்றைய வீடியோக்கான பதிவும் அதுதான். நம்ம அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே வந்திருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த Arivattaya Nayanar யாருங்கிறதை இப்ப பார்த்துருவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல விடை கிடைத்து விடும் உங்களுக்கு. இதை நீங்க இந்த வீடியோலாம் பார்க்கணும்னா ப்ரீவியஸ்ல இருக்கக்கூடிய அந்த 63 நாயன்மார்களுடைய வரலாறு பார்க்கணும்னா கூட நீங்க பிளேலிஸ்ட்ல போய் the complete history of 63 nayanmarsன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருப்போம். அதுல போய் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, அதுக்கான முழு டீட்டெயில்ஸு கிடைக்கும். சரி, அப்போ நம்ம இன்னைக்கு அவர் Arivattaya Nayanar பற்றி பார்த்துட்டோமே, இதுக்கு என்ன ரகசியம் அப்படின்னா, brahmakumaris இயக்கம்னு ஒரு இயக்கம் இருக்கு. கிட்டத்தட்ட 100 வருடங்கள் தான் இந்த brahmakumaris இயக்கம் இந்த உலகத்துல இருக்கும். 100 வருஷம்தான். ஆல்ரெடி 89வது வருடம் முடிவடைஞ்சிடுச்சு, 90 வருஷம் முடிவடைஞ்சிடுச்சு. இன்னொரு 10 வருஷம் தான் இந்த brahmakumaris இயக்கத்துல இந்த ஞானம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதுக்கு பிறகு இன்னும் 10 வருஷத்துல ரஷ்யா அமெரிக்கா சேர்ந்து இந்த உலகத்தை அழிச்சிருவாங்க. அணுகுண்டுகள் வைத்து பாரதம் தவிர்த்து மற்ற நாடுகள்ல முதல்ல அழியும், அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பாரத பூமியும் அழிவுக்கு உள்ளாகும் நாள் நெருங்கிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்திருக்கு பாருங்களேன். அப்படி சரி, அப்போ இந்த brahmakumaris இயக்கத்துல அப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருக்குமே தெரியாத ஒரு ரகசிய கதையை அந்த brahmakumaris இயக்கத்துல சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலக நாடகம் 5000 வருடம், உலக நாடகம் இருக்குல்ல 5000 வருடம் சர்க்கிள், இந்த உலகத்தினுடைய ஆயுளே மொத்தம் 5000 வருஷம் தான். அதுல முதல் பாதி வந்து சுகமாகவும் அடுத்த பாதி துக்கமாக தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம உலக படைப்பு இப்ப நம்ம இருக்கிறோம், அது ஒரு நாள் 24 ஹவர்ல 12 மணி நேரம் வந்து வெயில் கொஞ்சம் காலை அமைப்புகளாக இருக்கும், மார்னிங்கா இருக்கும், அதுக்கப்புறம் நைட்டு வந்துடும், இருள் நிறைந்ததாக இருக்கும். கடிகாரத்தினுடைய அமைப்புகளும் அப்படிதான், பாதி இருள் பாதி வெளிச்சங்கிறது மாதிரி தான் இருக்கும். அதே போல உலக நாடகத்தையும் இறைவன் எப்படி படைச்சிருக்கிறார் அப்படின்னா, பாதி சொர்க்கம் பாதி நரகம், பாதி சுகமாகவும் இருக்கும் பாதி துக்கமாகவும் இருக்கும். இப்படிதான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இறைவன் சுகத்தை தான் கொடுப்பாரு, அதுல எப்படி துக்கம் வந்துச்சுன்னா படைத்தலும் அழித்தலும் நம்ம நாமளே தான் செய்து கொள்றோம். இறைவனா நம்ம அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக வச்சுக்கிறோம், படைத்தல் காத்தல் அழித்தல்னு சொல்லிட்டு. மற்றபடி அவன் அவன் துன்பத்துல வரக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு இறைவன் பொருட்டாக மாட்டார். இறைவனுக்கும் அதுக்கும் எந்த சமாச்சாரமும் எந்த கதையும் கிடையாது. இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு ஒருவர் மூலமாக கொடுப்பாரு. கேட்கறவன் கேட்பான், கேட்காதவன் அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துட்டு போவான். அவன் அவன் செய்ததை அவன் அவன் ஆண்டுகிட்டு போக வேண்டியதான். அதான் அந்த உலகத்தினுடைய நிலை இருக்குது. அப்படி பாதி சுகம் பாதி துக்கமாக இந்த உலகம் இருக்கு. அதுதான் பாதி கல்பம் சொர்க்கம் பாதி கல்பம் நரகம்னு இருக்கு. அதுல முதல் பாதியில யாரு வாழ்ந்தாங்கன்னா நம்ம இந்து மத கோயில் தெய்வங்கள் இருக்கிறாங்களா, அப்படி அவ்வளவு சர்வ சக்தியோட சந்தோஷமாக இருந்தாங்க அவங்க. நம்ம பாதி சொர்க்கம் இதே பூமியில தான் இருந்திருக்கிறாங்க, நரகமும் இதே பூமியில தான் இருந்திருக்கு. அந்த பாதி சொர்க்கத்துல வாழ்ந்தவங்க யார் அப்படின்னா நம்ம இந்து மத கோயில் தெய்வங்கள். இப்பவும் நம்ம கோயில்ல போய் சாமி கும்பிடுறோம்ல, அவங்க தான் இந்த பாதி கல்பத்துல அவங்க சொர்க்கத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. ஓகேவா? அவங்க நம்முடைய மூதாதையர்கள், முன்னோர்கள். அப்போ அவங்க வாழும்போது சர்வ சக்தியாக இருந்திருக்கிறாங்க. ஆத்ம சக்தி அவங்களுக்கு இருந்திருக்கு. தன்னை இந்த உடல்னு நினைக்கவே மாட்டாங்க, ஆத்ம உணர்வுல இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நீண்ட ஆயுள்கள் இருக்கும். ஆத்ம உணர்வுல இருப்பாங்க. நான் என்கிற கர்வம் கொண்டு அதை அகங்காரம் அனைத்தையும் வெட்டி எரிஞ்சு தான் ஒரு ஒளி ஜோதியின் வடிவம்னு சொல்லிட்டு ஆத்மா ஒளி ஏற்றியவர்கள் தான் அந்த பாதி கல்ப சொர்க்கத்துல வாழ்ந்தாங்க. நம்ம இந்து மத கோயில் தெய்வங்கள் எவ்வளவு பக்திகள் செய்கிறோம், அவங்க எல்லாரும் நம்ம இதே பாரதத்துல வாழ்ந்தவர்கள் தான். அவங்க பிறவிகள் பல எடுத்து என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, அந்த சத்தியுகம் திரேதாயுகம் முடிச்சு துவாபர யுகத்துல வரும்போது மனிதர்களாக ஆயிருவாங்க.
கோயிலோட தெய்வங்கள்லாம் இப்ப எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, சத்தியுகம் திரேதாயுகத்தில் வாழ்ந்தாங்க. அங்க பல பிறவிகள் எடுத்து வருவாங்க. அதிகபட்சமாக 83 84 பிறவிகள். அவங்களே அந்த சத்தியுகம் திரேதாயுகம் ஆகி அந்த சொர்க்கத்துல வாழ்ந்துட்டு நரகத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது மனிதர்களாக ஆயிருவாங்க. எங்க தெய்வீக குணம் கொண்டு செல்வ செழிப்பு இருக்கும், ஆத்ம உணர்வுல இருப்பாங்க, உடல் உணர்வு இருக்காது. எது நினைத்தாலும் நடக்கும் சக்தியாக இருந்தது. அதனாலதான் கோயிலை நம்ம சிலை வழிபாடுகளாக பண்றோம். அப்போ கோயிலில் உள்ள தெய்வங்கள் நம்ம சிலைகளாக நம்ம வழிபடுறோம்ல, அவங்க நம்ம பாரதத்தில் வாழ்ந்தாங்க. அவங்க இப்ப பிறவிகள் அந்த துவாபரயுகத்திலிருந்து கலியுகம் முடியறது வரைக்கும் ஒரு 2500 வருடங்கள் நரகம் இருக்கும். இங்கேயும் நிறைய பிறவிகள் எடுத்து இப்போ மனிதர்களோட மனிதர்களாக கலந்து பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள்ங்கிற ஆன்மீக ஆசிரமத்துல வந்து ஜாயின் பண்ணிருவாங்க. முடிவடைஞ்சிடுச்சு. இன்னும் 10 வருடங்கள் தான் பாக்கி இருக்கு. அப்போ இந்த ஆன்மீக இயக்கத்துல 33 கோடி பேர் வருவாங்க. அவங்க நம்ம பாரதத்துல வாழ்ந்த கோயிலில் உள்ள தெய்வங்கள் தான் இந்த ஆன்மீக இயக்கத்துல இருக்கிறாங்க. இந்த ஆன்மீக இயக்கம் ஒன்றும் சந்திர மண்டலத்துல இல்லை, ஸ்கைல எதுவும் இல்லை. இதே உலகத்துல இதோ ஒரு brahmakumaris ஆன்மீக இயக்கம்னு சொல்லி இருக்கு. அப்போ அந்த இயக்கம் வந்து 160 நாட்டுல 90 வருடங்களாக இருக்கு. நம்ம பாரதத்துல ராஜஸ்தான் மவுண்ட் அபுவை வந்து ஒரு ஹெட் குவார்டர்ஸா வச்சிருக்கு. இங்கதான் இருந்துட்டு இருக்கு. கோயிலோட தெய்வங்கள்லாம் அவங்க செத்து சுண்ணாம்பா போயிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. மாயமால யாரும் மறைய முடியாது. மனிதர்களோட மனிதர்களாக வரும்போது அப்ப அவங்க இந்த இயக்கத்துல வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அப்ப இந்த இயக்கத்துல யாரு ஞானம் கொடுக்குறா, யாரு வந்து என்ன பேசுறா, ஏன்னா இந்த இயக்கத்துல இருக்கிறவங்க தான் 10 வருஷம் உலகழிவு நடந்து முடிஞ்சிட்டு அவங்க மறுபடியும் சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு போவாங்க. அப்ப இங்க ஆத்ம உணர்வு வர்றதுக்கான ரகசியங்களே சொல்லி கொடுப்பாங்க. நான் என்கிற கர்வத்தை அனைத்தையும் அழித்து அந்த காமம், கோபம், பற்று, அகங்காரம் எல்லாமே அந்த ஆத்மாவில தான் ஸ்டோர் ஆகி இருக்குது. அந்த ஆத்மாவை ஸ்டோர் ஆன அனைத்தையுமே அழிச்சு அப்ப அந்த புது நிலையை நமக்கு அவர் எடுத்துட்டு வர்றார். விகாரங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும், ஆத்ம உணர்வு மேலோங்கும். இந்த ரகசிய கதை தான் Arivattaya Nayanar கதை. அப்ப நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருப்பேன், அரிவாட்டாய நாயனார்னு சொல்லியிருப்பேன். அவரு செல்வ செழிப்போட வாழ்ந்தாரு. நம்ம பாரதத்துல ஏதோ ஒரு தேசத்துல வாழ்ந்தாரு. அப்போ அந்த 63 நாயன்மார்கள்ல அவரு அரிவாட்டாய நாயனாருன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர் ஏதோ ஒரு இடத்துல வாழ்ந்தாருன்னு ஒரு ஊர் பேர் சொல்லுவாங்க. அங்கெல்லாம் கிடையாது. நம்ம பாரதத்துல செல்வ செழிப்போடு வாழ்ந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்த சர்வ சக்திகள் கொண்ட இந்து மத கோயில் தெய்வங்களை தான் Arivattaya Nayanar. அவரு ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்போ அவரு நாள்பட ஆகும்போது இறைவன் சோதிக்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாதி சுகம் பாதி துக்கம். இது இறைவன் இந்த உலகத்துக்கு வகுத்த நியதி, இதை மாற்ற முடியாது. இறைவனும் அந்த நாடகத்துல கட்டுப்பட்டு தான் இருக்கிறாரு. அப்போ வாழ்க்கையில துன்பம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அனைத்தையுமே இழக்கும் சூழ்நிலைகள் வருது, வெறுமனான சூழ்நிலை வருது. எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுத்து செல்வ செழிப்போட வாழ்ந்த Arivattaya Nayanar என்ன ஆனாருன்னா தன்னுடைய வாழ்க்கையில ஏழ்மை ஸ்டார்ட் ஆகுது, துன்பங்கள் அதிகமாகுது, வேர்வை சிந்து உழைக்கும் நாளாகுது. அந்த டைம்ல தான் இறைவனுக்கு போகு படைக்கும் பழக்கம் வருது. இறைவனுக்கு அவரு செந்நெல்லும் வடுமாங்காவும் கீரையும் படைக்கிறது போல இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம கோயில்கள்ல என்னங்க பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? தெய்வங்களுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்றோம், அவங்களுக்கு அங்க பிரதர்சனம் பண்றோம், அவங்களுக்கு நம்ம அன்னம் படைக்கிறோம், அது படைக்கிறோம், பழம் படைக்கிறோம், தேங்காய் படைக்கிறோம். இறைவனுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் நமக்கு எதுவும் கொடுக்க மாட்டார். பக்தி நிலையை செய்துகிட்டு இருக்கிறோம். அதை தான் Arivattaya Nayanar என்ன பண்ணுவாரு, ஏழ்மையாக இருந்தாலும் இறைவனுக்கு சிவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இறைவன் அதை எடுக்கிறாரு இல்லையோ, செய்ய வேண்டிய அந்த பக்தியில வரும்போது இறைவனுக்கு பக்தி செய்யும் பழக்கத்தை தான் இருக்கு. அதை தான் அங்க அவர் வந்து செந்நெல் அது இதுன்னு சொல்லிட்டு தன்னை தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாத்தையுமே இறைவனுக்கு சிவனுக்கு அர்ப்பணம் தினமும் பண்ற பழக்கமாக இருக்கு. பக்தி தினமும் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. அப்படி அந்த துவாபரயுகத்திலிருந்து கலியுகம் வரைக்கும் அந்த பக்திகள் செய்து வரும்போது அந்த இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிலை பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அவரு பசி பட்டினியில எடுத்துட்டு வர்றது போல கதை அமைப்புகள் வருது. பசி பட்டினியெல்லாம் இல்ல, அந்த கலியுகத்துல வரும்போது ஏழ்மையின் பாரதமாக ஆகுதுல, எல்லாருமே ஏழ்மைக்கு போயிட்டாங்களா. அதுதான் அந்த சத்தியுகம் திரேதாயத்துல வாழ்ந்த அந்த தெய்வீக குணம் கொண்ட அந்த மக்களை தான் Arivattaya Nayanar அவர் செல்வ செழிப்போடு இருந்தாரு. துன்பம் அதிகமாகும் போது பக்தி செய்தார். கஞ்சிக்கே வழி இல்லாம அந்த ஏழ்மையில வரும்போது கடைசியில அந்த பக்தி, அவருடைய பக்தியின் சிறப்பு அப்படின்னு பண்ணும்போது அதை கீழே விழுறது போலவும் அந்த வடுமாங்காவை சிவன் எடுத்து கடிப்பார். அப்போ வடுமாங்காய் என்ன அப்படின்னா புளிப்பு நிலை கொண்டதுதான் வடுமாங்காய். மாம்பழத்தை கூட சாப்பிட்டு போடலாம், புளிப்பை இறைவன் சாப்பிட்டுருவாரு. அதுக்கு பதிலாக என்ன கொடுப்பாருன்னா அவர் வந்து அந்த அருவாள் எடுத்து தான் தலையை அறுப்பாரு. நான் இதுல ஒரு போட்டோ மாதிரி காட்டுறேன். நான் வந்து வீடியோ நம்பர் 1 பார்ட் 1ன்னு சொல்லிட்டு atma என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் கொடுத்துருந்தேன். ஸ்டார்டிங்ல 7 days rajayoga meditation free கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அதிலே ஆத்மானா என்ன, ஆத்மால என்ன இருக்கு, மனம் புத்தி பழக்க வழக்கம் என்னென்னதெல்லாம் செய்யும், அதனுடைய வேலைப்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்டா ஒரு வீடியோ ஒன்று நான் கொடுத்துருந்தேன் யூடியூப்ல. பிளேலிஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ அதுவே இருக்கும், பார்ட் 1, அதை பார்த்து கொள்ளுங்க. நம்ம இதில் போட்டு குழப்ப வேண்டாம். அப்போ இறைவன் வந்து அந்த துவாபரயுக கலியுகத்தில் வரக்கூடிய அந்த நிலையை, அந்த புளிப்பு, ஏன்னா கசப்பான அந்த சூழ்நிலையை இறைவன் எடுத்துக்கிறாரு. அதுதான் அவர் Arivattaya Nayanar பசி மயக்கத்துல கீழே விழுவார். அப்ப கடைசி நேரத்துல மயங்குறாங்க, எல்லாருக்குமே ஒண்ணுமே இல்லை, இறைவனே கதி, இறைவனே சரணாகதி அடையிறாங்க. அந்த டைம்ல அவர் கையில இருந்த அந்த புளிப்புனா அந்த பக்திங்கிற புளிப்பு, ஏன்னா இறைவனுக்கு அதை படைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அப்ப இறைவனுக்கு துன்பத்தை தான் படைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த துன்பத்தை எடுத்துட்டு அவரு சாப்பிட்டுட்டாரு வடுமாங்கா. பக்தியில சிவன் கையில ஒரு மாங்காய் இருக்கும், விஷத்தை தான் மாங்காய் வச்சிருக்காங்க. தன்னிடம் இருக்கக்கூடிய விஷத்தை அவரு சாப்பிட்டுட்டு கையில வந்து ஒரு கத்தி எடுத்து அவரே அறுக்க சொன்னது போல, அவரு அறுக்க சொல்லல, அந்த அருவா எடுத்து அறுப்பாரு. அப்போ அந்த ஆத்ம பயிற்சி, அதான் நான் முதலே சொல்லியிருப்பேன், சர்வ சக்தியாக இருப்பாங்க. அந்த 100 வருட சங்கம யுகத்துல, மகா சங்கம யுகத்துல இறைவன் என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு ஆத்மா, உடல் கிடையாது, ஆத்மா பயிற்சிகளை நீ எடுக்கணும். அப்போ உன்னை உடல்னு நினைச்சதுனாலதான் உனக்கு துன்பம் வருது. அப்போ இப்போது இருக்கக்கூடிய அந்த ஐம்புலன்களுக்கு மயங்குற பழக்கத்தை நீ விட்டுட்டு என்ன பண்ணணும்னா, அந்த மோசமான விகார குணமுள்ள தலையை வெட்டிட்டு ஆத்மாங்கிற அந்த உணர்வை நீ கொண்டு வா. அதை தான் Arivattaya Nayanar வந்து அருவாய் எடுத்து தான் கழுத்தா இருக்கிறது போல இருக்கும். சிவன் அவருடைய பக்தியை மெச்சு கொண்டார். சிவன் அருண்லாம் சொல்ல மாட்டாரு, நீ அறுக்கும் தருவாயில சிவன் உன்னுடைய விஷத்தை எடுத்துருவாரு, உனக்கு உன் பக்தி. ஏன்னா சிவன் கேட்கும் வரத்தை கொடுக்கக்கூடியவர், செய்யலாம் சொல்ல மாட்டாரு, நீ செய்தால் அவருக்கு பிடிக்கும், சிவனுக்கு, கடவுளுக்கு. அப்படி செய்யும்போது அவர் 63 நாயன்மார்கள்ல ஒரு நாயன்மாராக வந்தாருன்னு கதை அமைப்புகள் நகருது. விஷயம் புரியுதா? இப்படிதான் இது இந்த brahmakumaris இயக்கத்துல கொடுக்கிற ஞானம் தான். இந்த 100 வருட மகா சங்கம யுகத்துல இறைவன் என்ன ஞானம் கற்றுக் கொடுக்கறாங்களோ அதே தான் Arivattaya நாயனாருடைய வரலாறு அமைப்புன்னு சொல்லி காட்டப்பட்டிருக்கும். அதே நேரத்துல இந்த ஆன்மீக இயக்கத்தில் நடக்கிற அந்த ஒரு சக்கர அமைப்பு வடிவத்தை தான் அங்கு ஒருவருடைய கதையாக காட்டப்பட்டிருக்கும். இது ரொம்ப அழகா ஈஸியாக புரியும். இதை நீங்க புரியாம நீங்க யூடியூப்லாம் போய் Arivattaya Nayanar வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா அதுல எதுவுமே உங்களுக்கு புரியாது. கதை இருக்கும், ரகசியங்கள் brahmakumaris இயக்கத்துல தான் நீங்க கற்றுக்கொள்றது போல இருக்கும். சரி, அப்போ இதே வீடியோவை நீங்க ரிப்பீட்டட் மறுபடியும் மறுபடியும் பாருங்க. சரி, நான் எதுவும் மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்க comment பாக்ஸில் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுங்க. சரி, இதுக்கு பிறகு நம்ம மற்ற நிறைய வீடியோ மூலமாக இதே நாயன்மார்களுடைய, ஏன்னா 63 பேர் இருக்கிறாங்க, நான் இப்போ தான் 4வதோ 5வதோ நாயன்மார் கொடுக்குறேன். 63 நாயன்மார்களை நீங்க எடுக்கும்போதே brahmakumaris உடைய முழு ஞானங்களுமே உங்க புத்திக்கு வந்துடும். அது போக போக நாள்பட ஆகும்போது ஒவ்வொரு நாயன்மார்களுடைய கதைகளை நம்ம பார்ப்போம். சரியா? இனி இன்னொரு வீடியோ மூலமாக நம்ம மறுபடியும் சந்திப்போம். ஓம் சாந்தி.